அனைவருக்கும் வணக்கம். நண்பர் தோட்டத்திலிருந்து விதைக்காக பப்பாளி பழம் எடுத்துகிட்டு வந்திருக்குதுங்க. இதுவுமே வந்து மஞ்சள் பப்பாளி. அன்னைக்கு வீடியோவில் போட்டது வந்து சரோஜக்கா தோட்டத்திலிருந்து கொண்டு வந்த மஞ்சளில் நீல பப்பாளி. இதில் மஞ்சளில் இந்த சட்டி மாதிரி வர்ற காய்ங்க. இதுவுமே அருமையான காய், பறுத்து காட்டுறேன் பாருங்க. இதுவுமே குழஞ்சிரு. இது கமர்ஷியலாகவே எடுபடுற நல்ல வெரைட்டி தானுங்க. ஃபுல்லாக விதை பார்த்துக்குங்க. இதை காய்ச்சி காமிச்சிருங்க பாரு பக்கத்தில். இது ஃபுல்லாக விதை இருக்கிற வெரைட்டி தான். இது வந்து தண்ணி அதிகமாக போகிற இடத்துல இருந்துருதுங்க. அதனால வந்து காய் கொஞ்சம் சுவை கம்மியாயிடுது. பப்பாளி பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருந்தால் தான் டேஸ்ட்டே வரும். ரொம்ப தண்ணி போயிடுதுன்னா நல்லா காய் வேணால் பெருசாக வந்துடும், சுவை போயிருங்க. இதுவுமே வணிக ரீதியாகவே எடுபடக்கூடிய ரகம்தான். இதை பொறிச்சு வச்சதுன்னா ஒரு அஞ்சு நாளைக்கெல்லாம் தாக்கு பிடிக்குதுங்க. நான் பொறிச்சு கொண்டு வந்து மூணு நாள் ஆச்சு. நல்லா செங்காயாக பொறிச்சிட்டு வந்தேன், இன்னும் நல்லா தான் இருக்குது. அப்போ வந்து விற்பனைக்கும் ஏ ஏற்ற ரகம்தான். ரெண்டாவது வயிற்றை நல்லா சுத்தம் பண்ணிருமுங்க. எப்படி நம்ம அந்த மஞ்சள் பப்பாளி சொன்னோமுங்க சரோஜக்கா தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது, அதே மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டா இந்த வயிற்றுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இருக்காது, மலச்சிக்கலுங்கிறதே இருக்காதுங்க. அடித்து வெளியே கொண்டு வந்துட்டு உணவு காட்டில் கட்டாயம் நட வேண்டிய முறை. ஏன்னா வந்து பப்பாளி தான் உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு மாதத்தில் வந்து பலனுக்கு வந்துருமுங்க. டெய்லி பழம் சாப்பிடணும்னா அப்புறம் ஆர்கானிக்கில் சாப்பிடணும்னா பப்பாளி பழம் தான் நம்மளுக்கு முதல்ல வரும். வாழையும் கூட பத்து மாதம் ஆயிரு. அதனால் வந்து ஒவ்வொரு உணவு காட்டிலையுமே இந்த மரத்துலேயே ஒரு ரெண்டே நாளாக வாங்கி கொண்டு போய் நட்டு விட்ருங்க. அப்புறம் காக்கா குருவி எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெண்டு பழத்தை விட்டுட்டிங்கன்னா அதே சாப்பிட்டு கொண்டு போய் எல்லா பக்கம் விதை போட்டு பக்கத்து தோட்டத்துலையும் சேர்ந்து முளைக்க வச்சிரு. ஏன்னா நம்ம நான் சின்னதாக இருக்கும்போதெல்லாம் நர்சரியே இல்லை. ஆனால் எல்லா தோட்டத்துலையும் எல்லா பழமரம் இருந்தது. யாரும் மரம் நடவும் இல்லை. அதான் விதையை இப்போ காக்கா குருவி சாப்பிட்டு போட்டு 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 அதையே முளைச்சி வந்துட்டே இருந்ததுனுங்க. பாருங்க, விதை வந்து அடர்த்தியாக ஃபுல்லாக இருக்குதுங்க. எல்லா பழத்துலையுமே இது விதை வரும். அந்த நம்ம சிகப்பு வெரைட்டியில் எப்படி சில பழங்களில் நாட்டு வெரைட்டிலேயே இதே சட்டிக்காயில் வந்து விதை வராமையும் போயிருங்க. ஆனால் இது அப்படி இல்லை, எல்லா பழத்துலேயும் விதை இருந்தது. முந்தா நாள் ஒரு பழத்தை அறுத்து சாப்பிட்டா அதுலேயும் ஃபுல்லாக விதை இருந்ததுங்க. ஆனால் உள்ள தண்ணி கோர்த்து நிற்குது. ஏன்னா தண்ணி எச்சுங்க மரத்துக்கு. அப்புறம் ரெண்டாவது இந்த வைரஸ் நோயே வர்றது வந்து தண்ணி அதிகமாக போனால் தான் பப்பாளி மரத்துக்கு வருதுங்க. மேட்டுப்பாத்தியில் நட்டுருக்கிற மரத்துக்கு வர்றதில்லை. இப்போ நம்மளதே வந்து இரநூறு மரத்தில் நூறு போயிடுது நோய் அடிச்சு வைரஸ். அதே காட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மேட்டுப்பாத்தி போட்டு நட்டு வச்சிருந்தா இரநூறு பப்பாளி ஒன்று கூட ஒன்றாகலைங்க. அப்படியே அது ரெண்டு வருஷம் காய் பிடிச்சிட்டே இருந்தது. அதுலேருந்து செலெக்ஷன் பண்ணி நிறையா வெரைட்டி எடுத்து கொடுத்தேன். ஒரு ஏழு எட்டு ரகம் வச்சுருந்தாங்க. எல்லாமே பெஸ்ட்டான ரகம். இந்த வருஷம் பூ ஃபுல்லாக மஞ்சளே போடலான்ட்டு இருக்கிறேன். மஞ்சள் போடலான்ட்டு இருக்கிறேன்னா சிகப்பு நாட்டு பப்பாளி இல்லை அப்படிங்கிற கருத்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதை சொன்னாங்க, எங்களுக்கு மஞ்சள் பப்பாளி தான் வேணும்னு. சரி விடுங்க, இந்த வருஷம் மஞ்சள் பப்பாளியே போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம், இதுவும் பரவாயில்லாகிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். வர்ற ஆடி மாதத்தில் வந்து அந்த நீட்டக் பப்பாளி மஞ்சளில் இந்த சட்டி மாதிரி வர்றது. இன்னொரு மாமா கிட்ட வந்து கதர்கடை மாமா கிட்ட உருண்டை காய் இருக்குதுங்க. அப்படியே ஃபுட்பால் மாதிரி உருண்டையாக இருக்குது. அந்த வெரைட்டியும் எடுத்து இந்த வருஷம் போட்டுருவோம். இந்த வருஷம் எல்லாமே மஞ்சளாகவே போட்டுடலான்ட்டு. அப்புறம் அது முடிஞ்சு தை மாதத்துக்கு மேலே வேணா சிகப்பு வெரைட்டி போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. இந்த கன்று எல்லாமே வந்து உங்களுக்கு ஆடியில் கிடைக்குங்க. ஆடி மாதம் கிடச்சிரு. இது நம்ம போட்டு செடி கொடுத்தது தான். ரெண்டாயிரத்தி அந்த பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து அவங்க கொண்டு போய் நட்டு அது காய்ச்சி அதுலேருந்து விதை விழுந்து முளைச்சி இப்போ காய் காய் பிடிச்சிட்டு இருக்குதுங்க. அவங்க ரெண்டு மூணு மரம் தான் நட்டாங்க, நாலஞ்சு தான் நட்டாங்க. அப்புறம் அதே காக்காயி குருவியெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு அங்கங்கே அதான் முளைச்சி அதான் வந்து காய்க்குதுங்க. அந்த தானாக வாரது வந்து ஒன்றுமே ஆகிறது இல்லை. அந்த மாதிரி நீங்களும் ஒரு ரெண்டு மூணு பழத்தை காக்கா குருவி சாப்பிட்றதுக்கு விட்டுட்டீங்கன்னா உளுந்து அங்கங்கே முளைக்கி அதுக்கு வந்து நோயும் வராது, அது வைரஸும் வராதுங்க. அப்படித்தான் முதல்ல எல்லாம் இருந்தது. பப்பாளி செடி யார் நட்டாங்க? அதே வெள்ளாமை காட்டுக்குள்ளே அங்கங்கே முளைச்சி காய் பிடிச்சிட்டு தானே இருந்துச்சு. இதை பாப்பாங்கெல்லாம் இருக்கிறாங்க, அறுத்து சாப்பிட போகிறா. பப்பாளி வந்து கட்டாய உணவில் தினசரி உணவில் எடுத்துக்கணுங்க. அதில் இருக்கிற சத்து. ரெண்டாவது வந்து இந்த மலச்சிக்கல் ஆகக்கூடாது. உடம்பு சூடாகவே வச்சுருக்குங்க. உடம்பு சூடாகவே இருக்கணும். உடம்பு எப்போ சூடு அதிகமாகும்னா ஆக்சிஜன் அதிகமாக இருந்ததுன்னா உடம்பு சூடாக சூடாகவே இருக்குது. குழந்தை அதனால தான் குழந்தைகளுக்கு கணங்கணங்கன்னு சூடாகவே இருக்குங்க ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும். நம்மளும் வந்து உடம்பை வந்து உங்களுக்கு ஆசிட்லேருந்து அல்கலைனாக மாற்றிட்டா காரத்தன்மையான உடம்புகளாக இருந்ததுன்னா உடம்பு சூடாகவே இருக்குது. அதை போட்டாலும் செரிச்சிட்டே இருக்குங்க. அதிக மாவை சாப்பிட்டோம்னா உடம்பு வந்து அமிலத்தன்மையாகி உடம்பு கூலிங் ஆகி போகுது. அப்புறம் எதுவும் செரிக்காது, அப்புறம் நோய்கள் வருமுங்க. அதில் அதுவும் இந்த பழங்கள் காய்கறிகள் பச்சையாக சாப்பிடும்போது உயிர் சத்து அதிகமாக, உயிர் சத்து அதிகிறது ஆக்சிஜன் தான். இது வந்து நான் சாப்பிட்டே பார்த்து உணர்ந்ததுங்க. கருப்பு கவனி, மாப்பிளை சம்பா இப்படியும் சாப்பிட்டு பார்த்துருக்குற, பழங்கள் காய்கறி அதுவும் சாப்பிட்டு பார்த்துருக்குற. காய்கறி பழங்களுக்கு நிகரான உணவு எதுவுமே இல்லை. அது தொடர்ச்சியாக நம்ம வீடியோவில் பதிவு செஞ்சுட்டே வருவோம். இந்த செடி ஆடி மாதம் கிடைக்கும். வாங்க வாப்பா சாப்பிடலாம். இங்கே வா, அவ வேண்டாம், நீ வா. சுல்லானி ஒடியா வர்றீங்களா? வீடியோ முடிக்கட்டுமா? வர்றீங்களா? வீடியோ முடிச்சிட்டு சரி முடிச்சிடுறேன். சரி, அவங்க சாப்பிட்றதுக்கு வரமாட்டேங்கிறாங்க, வெக்கப்படுறாங்க வீடியோக்கு வர்றதுக்கு. நன்றி, வணக்கம்.